السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولا يحيق المكر السيء إلا بأهله. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவான்: வலா யஹீகுல் மக்ரு ஸய்யிஉ இல்லா பிஅஹ்லிஹி. தீய சூழ்ச்சி அதை செய்தவரையே சூழும் என்பதாக வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகிறார். பொதுவாக இந்த உலகத்தில் வாழக்கூடிய தருணத்தில் யாரையும் தாழ்வாக எண்ணக்கூடிய ஒரு நிலைகள் எந்த ஒரு மனிதருக்கும் வந்துவிடக்கூடாது. ஏனென்றால் யாரை நாம் தாழ்வாக எண்ணுகின்றோமோ அவரை ஒரு நாள் அல்லாஹு தாலா உயர்ந்த நிலைமையில் ஆக்கி விடுவான். தாழ்வாக எண்ணியவரை அல்லாஹு தாலா சில நேரம் தாழ்த்தி விடுவான். ஆகையினால் இந்த உலகத்தில் மனிதரை மனிதர் மதித்து நற்குணம் படைத்தவர்களாக, நற்பண்புகள் படைத்தவர்களாக வாழ வேண்டும் என்பதைத்தான் இறைமறை வசனமும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வாழ்க்கை வரலாறுகளும் நமக்கு சிறந்ததொரு பாடத்தை நமக்கு கற்பித்து தருகின்றது. அந்த வகையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை விட்டு மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செல்லும் தருணம் வந்தது. அல்லாஹ்வுடைய கட்டளை. அவர்களின் இல்லத்தை சுற்றி எதிரிகள் சூழ்ந்திருக்கக்கூடிய ஒரு நிலையில் ஒருபிடி மண்ணை அள்ளி சில இறை வசனங்களை ஓதி அவர்களின் கண்களில் வீசி எறிந்துவிட்டு புறப்பட்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேராக என்ன செய்கிறாங்க? இறை இல்லமாம் கஅபத்துல்லாஹிற்கு வருகின்றார்கள். அங்கே கஅபாவினுடைய காவலராக இருக்கக்கூடிய உஸ்மான் அப்னி தல்ஹத்தல் ஹஜபி என்பவர் அமர்ந்திருக்கின்றார். அவரிடம் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 2 ரக்காத்து தொழுவதற்காக கஅபாவை திறக்குமாறு வேண்டி நிற்கின்றார்கள். கொஞ்சம் நீங்க கதவை திறந்து விடுங்க, 2 ரக்காத்தை நான் தொழுதுட்டு நான் போயிடுறேன் என்பதாக. அதற்கு உஸ்மான் அப்னி தல்ஹத் அல் ஹஜபி அவர்கள் மறுக்கின்றார்.
அப்போ நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, பின்னால் ஒரு காலம் வரும், பின்னால் ஒரு காலத்தில் இந்த காபாவின் சாவி என்னுடைய கையில் வரக்கூடிய ஒரு நிலை ஏற்படலாம். அப்போது நான் உமக்கு கருணை காட்ட வேண்டுமேயானால் தற்போது என்னை உள்ளே செல்ல அனுமதியுங்கள் என்று அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றார்கள். ஆனால் அவரோ சிரிக்கிறார். அப்படி ஒரு காலம் வரவா போகிறது என்று கூறிய வண்ணம் கிண்டல் அடிக்கின்றார். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, காபா உள்ளே நுழைய அனுமதிக்கப்படாத ஹாத்தமுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இரு கண்களும் கலங்கிய நிலையில் திரும்புகின்றார்கள். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய நாவு, இறைவா, யா அல்லாஹ், எனக்கு பிரியமான ஊரிலிருந்து என்னை நீ வெளியேற்றுகின்றாய், உனக்கு பிரியமான ஊரில் என்னை குடியேற்றுவாயாக என்று பிரார்த்தனை செய்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதிர்பார்த்ததை போன்றே அந்த காலம் வரவே செய்தது. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கவலையை போக்கி அல்லாஹு தாலா அந்த காலத்தை வர செய்தான். ஆதரவற்ற நிலையில் அன்று காபாவை விட்டும் பிரிந்த எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 8 ஆண்டுகளில் அந்த காபாவின் காவலராக, மக்காவின் முடிசுடா மன்னராக திரும்புகின்றார்கள் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்போது உஸ்மான் அப்னி தல்ஹத் அல் ஹஜபியே அழைக்கப்படுகின்றார்கள். அவரிடம் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 8 ஆண்டுகளுக்கு முன் தான் கூறியதை நினைவு கூறுகின்றார்கள். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், பின்னொரு காலத்தில் இந்த காபாவின் சாவி என் கையில் வரலாம், அப்போது நான் உமக்கு கருணை காட்ட வேண்டுமேயானால் தற்போது என்னை உள்ளே செல்ல அனுமதியுங்கள் என்று நான் உம்மிடம் கூறினேன் அல்லவா? அப்போது நீர் எனக்கு கருணை காட்ட மறுத்துவிட்டீரே என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்று நடந்த அந்த நிகழ்வுகளை எல்லாம், கண்கலங்கி சென்ற அந்த நிலைகளை எல்லாம் அவரிடம் கூறி காண்பிக்கின்றார்கள். இப்போது நான் என்ன செய்வேன் என்று நீர் எதிர்பார்க்கிறீர் என்று அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஸ்மான் அப்னி தல்ஹத் அல் ஹஜபி அவர்களிடம் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க. இப்போ உன் விஷயத்துல நான் எப்படி நடந்துக்கிடுவேன்னு நீங்க நினைக்கிறீங்க என்பதாக கேட்ட பொழுது அவர் தலை குனிந்து மௌனம் சாதித்தார்.
நீர் என் உரிமையை தடுத்தது போன்று நான் உமது உரிமையை தடுக்க மாட்டேன். இந்த சாவி காலம் காலமாக உமது சந்ததியிடமே இருந்து வரட்டும் என்பதாக கருணையை உருவான ஹாத்தம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஸ்மான் இப்னி தல்ஹத் அல் ஹஜபி அவர்களிடத்திலே குறிப்பிட்டார்கள் என்பதாக நாம் வரலாற்று குறிப்பிலே நாம் பார்க்கின்ற அன்பானவர்களை, காலம் எப்படி மாறியது பார்த்தீர்களா? அதனால தான் எவரையும் சாதாரணமாக எடை போட்டு விடக்கூடாது, தாழ்வாகவும் எண்ணிவிடக்கூடாது. ஏன்னா உலகத்துல தாழ்வானவர்களும் இருப்பாங்க, உயர்வானவர்களும் இருப்பாங்க. அவங்க தாழ்வாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காண்டி அவங்கள நாம மரியாதையை செலுத்தாமல், அவர்களை கண்ணியப்படுத்தாமல், அவர்களை உதாசீனப்படுத்தக்கூடிய ஒரு நிலைகள் ஒவ்வொரு மனிதனிடத்திலும் வந்துவிடக்கூடாது. ஏனென்றால் ஒரு நாள் அல்லாஹு தாலா என்ன செய்வான், அந்த தாழ்வாக இருக்கக்கூடிய, வசதியற்ற நிலைமையில் இருக்கக்கூடிய, அதே போன்று கண்ணியம் குறைந்தவராக இருக்கக்கூடிய ஒரு மனிதரை அல்லாஹு தாலா அவருடைய பணிவின் காரணத்தினால் ஒரு காலம் அவர்களை உயர்ந்த நிலைமையில் ஆக்குவான். அப்பொழுது யாரெல்லாம் பெருமை அடித்தவர்களாக, கிண்டல் அடித்தவர்களாக, மற்ற மனிதர்களை உதாசீனப்படுத்தியவர்களாக செயல்பட்டார்களோ அவர்களுடைய நிலை தாழ்ந்த நிலையாக ஆகிவிடும் என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளும் மேற்கூறப்பட்ட இறைமறை வசனமும் தெளிவான ஒரு விஷயத்தை நமக்கு கற்றுத்தருகின்றது. அதைத்தான் அல்லாஹு தாலா குறிப்பிடுவான், வலா யஹீகுல் மக்ரு ஸய்யிஉ இல்லா பிஅஹ்லிஹி, தீய சூழ்ச்சி அதை செய்தவரையே சூழும் என்பதாக வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றானேயானால், நம்முடைய மனதால் கூட யாருக்கும் என்ன செய்யக்கூடாது, தீய எண்ணம் கொண்டு விடக்கூடாது, தீய சூழ்ச்சிகள் செய்து விடக்கூடாது. ஒரு கால் அல்லாஹு தாலா அந்த யாருக்கு தீய சூழ்ச்சியை நாடுகின்றாரோ அவரை அல்லாஹ் உயர்த்தி சூழ்ச்சி செய்தவரை என்ன செய்வான், தாழ்த்தி விடுவான் அப்படிங்கிறத தான் ஹதீஸுகளின் மூலமாக நாம் பார்க்கின்றோம். இல்லாமல் அல்லாஹ் நாம் இந்த உலகத்தில் வாழக்கூடிய தருணத்தில் மனிதர்களை மனிதர்கள் மதிக்கக்கூடிய மனப்பான்மை உடையவர்களாகவும், மனிதனை நல்ல நிலையில் நம்மை போன்ற ஒரு மனிதர் அவர் என்பதை நாம் பார்த்து அவர்களிடம் நற்பண்புகளோடு நற்குணத்தோடு நடக்கக்கூடிய நல்லதொரு பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம் சமூகத்தவர்களுக்கும் நிறைவான முறையில் கொடுத்து அதன் மூலமாக இறை பொருத்தத்தையும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ஷஃபாஅத்தையும் பெறக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா தந்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிர் தஅவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.